Hello viewers, welcome to investment Mantra channel. SEBI யோடைய புது நடவடிக்கையினால் யாருக்கு சாதகம், யாருக்கு பாதகம்? SEBI என்பது இந்த பங்கு சந்தையை கண்ட்ரோல் பண்ணுற ஒரு autonomous body, Security Exchange Board of India. இது எடுக்கக்கூடிய ஸ்டெப்ஸ்னால பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோக்கரேஜஸுக்கு தான் வந்து பாதகம், நம்ம ரீட்டைல் ட்ரேடர்ஸுக்கு வந்து பாதகம் கிடையாது. ஸோ ப்ரோக்கரேஜஸ்க்கு என்ன பாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே மாதிரியாக வந்து புரோக்கர் ஃபீஸ் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி பண்ணும்போது புரோக்கர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, ஃபீஸ் கம்மியாக கொடுத்து நிறைய ட்ரேடர்ஸை வந்து ட்ரேட் பண்ண வைக்கிறாங்க. ட்ரேட் பண்ண வைக்கும்போது பொதுவாகவே வந்து 100ல் 90% traders வந்து லாஸ் தான் ஆகுறாங்க. இதுதான் எழுதப்படாத விதி. ஸோ இப்படி இருக்கும் பட்சத்தில் traders வந்து ரீட்டைல் traders வந்து பாதிக்கப்படக்கூடாதுன்னா SEBI இந்த முடிவு எடுத்திருக்காங்க. அடுத்ததாக என்ன முடிவு எடுக்க போகிறதா இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆலோசனை பண்ணுறாங்க அப்படின்னு இந்த லாட் சைஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணி இந்த F&O மார்ஜின்ஸ்லாம் வந்து ரைஸ் பண்ணி ரீட்டைல் traders, சின்ன சின்ன ட்ரேடர்ஸ்லாம் வந்து ட்ரேடில் போய் லாஸ் ஆகாமல் அது தடுக்கிறதுக்காக தான் SEBI வந்து இந்த நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஸோ இப்படி எடுக்கும்போது என்ன ஆகும், சின்ன சின்ன ட்ரேடர்ஸ்லாம் போய் F&O செக்மெண்ட்ஸ்லாம் ட்ரேட் பண்ண முடியாது. இதனால் என்ன வரும், அவங்களுக்கு ப்ரோக்கர்ஸ்க்கு வந்து வரக்கூடிய brokerage fees வந்து குறையும். ஸோ அவங்களோட ரெவன்யூ கட் ஆகும். ஸோ வந்து பாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த brokerage ஃபர்முக்கு மட்டும்தான். பட் ஆனால் நார்மலாக வந்து ரீட்டைல் ட்ரேடர்ஸ்க்கு பிரச்சனை கிடையாது. பெரிய பெரிய பிக் shorts, பெரிய பெரிய பிக் மார்க்கெட் பிளேயர்ஸ் அவங்கெல்லாம் வந்து ட்ரேட் பண்ணுறாங்கன்னா அது வேறு விஷயம், அவங்களுக்கு வந்து பணம் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ நம்மள மாதிரி உள்ள ரீட்டைல் traders வந்து இதில் போய் மாட்டக்கூடாது, இதில் போய் சிக்கக்கூடாதுன்ற நடவடிக்கை ஒரு நல்ல எண்ணத்தினால தான் எடுத்திருக்காங்க. இதை வந்து முன்பு வந்து பல மேலை நாடுகள் எடுத்திருக்கு. ஸோ அதை தொடர்ந்து தான் இதை எடுக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம வரவேற்கக்கூடிய முடிவு தான் SEBI முடிவு. SEBI வந்து ஒரு குடை மாரி நமக்கு ரீட்டைல் ட்ரேடர்ஸ்க்கு. ஸோ இந்திய அரசாங்கமும் அதை ஒத்துழைச்சி இந்த முடிவு எடுக்கிறது வரவேற்கத்தக்கது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோ சந்திக்கலாம். Bye viewers.